கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நாம் சோர்ந்து போயிருக்கிற அநேக நேரங்களிலே இந்த வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறதாய் பலப்படுத்துகிறதாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு தேவனாய் இருப்பதற்கு நாம் எவ்வித தகுதி இல்லாதவர்களாய் இருந்தாலும் நம்மை உண்டாக்கினவர், நம்மை உருவாக்கினவர், பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து நம்மை எடுத்து வந்தவர். ஆகவே அவர் நம்மை எந்த மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்க விரும்பாததினாலே அவர் நம்முடைய கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நம்மை தைரியப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்கிறார். அநேக மனிதர்களுடைய வார்த்தைகளை கேட்டு நாம் மனம் சலித்து போயிருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட நம்மை பார்த்துதான் தேவன் நமக்கு துணை நிற்பதை உறுதிப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். உன் தேவனாயிருக்கிற கர்த்தர் நான் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த வார்த்தை நமக்கு மிகவும் ஆறுதலான, நம்மை உயிர்ப்பிக்கிறதான வார்த்தையாகவே இருக்கிறது. நம்மை தேவன் பலப்படுத்துவதற்கு நாம் தகுதி இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் நமக்கு சகாயம் செய்வதற்கு நம்மிடத்திலே எந்த தகுதி இல்லாதிருந்தாலும் அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என்னுடைய வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நம்மோடு கூட நம்மீது எரிச்சலானவர்கள், நம்மோடு வழக்காடினவர்கள், நம்மோடு போராடினவர்கள், நம்மோடு யுத்தம் பண்ணினவர்கள் இல்பொருள் ஆகும்படியாக, ஒன்றுமில்லாமல் ஆகும்படியாய் தேவன் நம்முடைய வலது கரத்தை பிடித்திருக்கிறாராம். நம்மை போரடிப்பதற்கு புதிதும் கூர்மையுள்ள பற்களுள்ள இயந்திரமாய் அவர் மாற்றுகிறார். அப்படி நம்மை உருவாக்குகிறவராக இருக்கிறார். ஆகவே சகலவற்றையும் நாம் மிதித்து நொறுக்கி நமக்கு எதிராயிருக்கிற எல்லா குன்றுகளையும் பதருக்கு ஒப்பாய் மாற்றும்படியான பலனை நமக்கு தருகிறவராகவே இருக்கிறார். ஆகவே ஒருபோதும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நம்முடைய தேவன் நம்முடைய வலது கரத்தை பிடித்திருக்கிறார். ஒருவரும் இல்லையே என்று நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறவராகவே இருக்கிறார். இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்னுடையவள் என்று அவர் நம்மை உரிமை பாராட்டுகிறவராகவே இருக்கிறார். ஆகவே அந்த தேவனுடைய கரத்தை மிகவும் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள்.
அவர் நம்மை உண்டாக்கினவர், தாயின் கர்ப்பத்திலே நம்மை உருவாக்கினவர். நாம் யாரும் நம்முடைய இஷ்டப்படி கஷ்டப்பட்டு தாயின் வயிற்றிலே உருவாகவில்லை. தேவன் நம்மை அந்த இடத்திலே வைத்து உருவாக்கியிருக்கிறார். ஆகவேதான் ஆசாப் சொல்லும் பொழுது சொல்கிறார், நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று சொல்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் என்னை நடத்தினவர் இப்பொழுதும் என்னை நடத்த, எப்பொழுதும் என்னை நடத்த போதுமானவர் என்று அறிக்கையிடுகிறார். ஆகவேதான் அவர் நம்மை பார்த்து நம்முடைய வலதுகரத்தை பிடித்து கொண்டு சொல்கிறார், நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை நேராக்குவேன் என்று சொல்கிறார். நாம் அறியாத பாதையிலே நம்மை நடத்துகிற தேவன். நாம் ஒருவேளை எல்லாவற்றையும் அறிந்திருந்தால் நாம் தேவனை விட்டு விடுவோம். நாம் அறியாத தெரியாத பாதைகளிலே தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய கரத்தை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் தங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே பயந்து போய் திகைத்து போய் நிற்கிற உடைய பிள்ளைகளுடைய வலது கரத்தை நீர் பிடித்திருக்கிறபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கர்த்தராகிய தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு துணை நிற்கிறேன் என்ற உம்முடைய மெல்லிய வார்த்தை உடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் தேற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். எங்களை தெரிந்து கொண்டவர், எங்களை உண்டாக்கினவர், உருவாக்கினவருடைய நல்ல குயவனுடைய கைகளிலே நாங்கள் இருக்கிறோம். எங்களை ஆண்டவரே செம்மையாய் வணைந்து கொள்ளுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.